கேரளத்தை நடுக்கிய வேறொரு நிலச்சரிவு விபத்து தான் 70 பேர் மரணமடைந்த மூணார் பெட்டிமுடியில் ஏற்பட்ட நிலச்சரிவு. ஒரு தொழிலாளி கிராமத்தை இல்லாமல் செய்த நிலச்சரிவில் இனியும் 4 பேரை கண்டுபிடிக்க முடியவில்லை. விபத்து நடந்து 4 வருடம் கடந்த போதும் இதன் அதிர்ச்சியிலிருந்து பாதிக்கப்பட்டவர்கள் இனியும் மீள முடியாமல் உள்ளனர். 2020 ஆகஸ்ட் 6ஆம் தேதி இரவு 10:30 மணிக்கு தான் பெட்டிமுடியில் நிலச்சரிவு ஏற்பட்டது. மலையடிவாரத்தில் உள்ள 4 லயங்கள் முழுவதுமாக மண்ணுக்குள் புதைந்தன. பாதி மண்ணு மூடிய லயத்திலிருந்து தப்பித்தவர்கள் பலருடைய பெயரை கூறி அழைத்த போதும் யாரும் கேட்கவில்லை. இருட்டில் என்ன நடந்ததென்று தெரியாமல் இவர்கள் தவித்தனர். இதற்கிடையே ராஜமலையில் ஃபாரஸ்ட் ஸ்டேஷனிலிருந்து வந்த 2 பேர் தான் இந்த மிக பெரும் துயரத்தை குறித்து வெளி உலகத்தில் தெரிவித்தனர். தொடர்ந்து விரைவாக மீட்பு பணிகள் நடத்தப்பட்டது. 11 பேரை காப்பாற்றினர். 70 பேர் மண்ணுக்குள் புதைந்தனர். 4 பேரை இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. 28 நாட்கள் நீண்டு மீட்பு பணிகள் நடத்தப்பட்டது. மீட்பு பணிகளுக்கு நேரமும் காலமும் ஒன்றுமில்லை. பல கிலோமீட்டர்கள் தூரத்திலிருந்து கூட சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. அரசும் இதில் நல்ல முறையில் நடவடிக்கைகள் எடுத்தது. முதலமைச்சர் நேரடியாக சம்பவ இடத்தை பார்வையிட்டார். மறுவாழ்வு உட்பட உள்ளவற்றையும் அரசு ஏற்றெடுத்து நடத்தி கொடுத்தது. குட்டியார்வேலியில் 6 மாதத்தில் வீட்டு வேலைகள் நிறைவு செய்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு மறுவாழ்வு ஏற்படுத்தப்பட்டது. பெற்றோர்களை இழந்த குழந்தைகளின் கல்வியும் அரசு ஏற்றெடுத்தது. அறிவித்த நஷ்டஈடு பணமும் முழுவதுமாக கொடுக்கப்பட்டது. மாநில அரசும் சமுதாயமும் பெட்டிமுடியில் உள்ள மக்களை ஒன்று சேர்த்து நிறுத்திய போதும் திரும்ப கிடைக்காத நஷ்டம் இப்போதும் இவர்களின் மனதில் பதிந்துள்ளது.
பெட்டிமுடி துரந்தம் நடந்து இது 4வது வருஷம் முழுமையாகுது. 6ஆம் தேதி ராத்திரி நடந்தது. 7ஆம் தேதி காலையில் எனக்கு ஒரு 6:45 மணி இருக்கும்போது ஒரு டிவைஎஸ்பிட்டு ஒரு கால் வந்தது. உடனே கிளம்பி வா அப்படின்னாரு. இப்போ நான் 7ஆம் தேதி காலையில் எப்போவுமே சாதாரணமாக போகிற மாதிரி கிளம்பி போயிட்டேன். போகும்போது பெரியவர பாலம் வரைக்கும் வண்டியில் போயிட்டு அங்கிட்டிருந்து நடந்து போனோம். அதுக்கு அந்த பக்கம் வேறு ஜீப் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த ஜீப்பில் ஏறி தான் ராஜமலைக்கு போனோம். ராஜமலைக்கு போகிற வழியில் நிறைய இடத்துல மண் இடிஞ்சிருந்துச்சு. போகும்போது காலையில் போனோடனே ஒரு 7 பாடி தூக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் அன்றைக்கி முதல் நாளில் மட்டுமே நம்மளால் 17 பாடி ரெஸ்கியூ பண்ண முடிஞ்சது. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 28 நாள் இந்த ப்ராசஸ் நடந்துச்சு. அந்த 28 நாளில் நமக்கு 66 பாடியை நம்மளால் எடுக்க முடிஞ்சது. அது ஒரு பெரிய ஒரு கஷ்டமான ஒரு சம்பவம். இப்பவும் அந்த ஆகஸ்ட்னு வரும்போது நமக்கு இன்னும் அந்த அந்த நினைவு தான் மனசில் இருக்குது. ஏன்னா ஃபுல் டைம் அதில் இருந்தனால அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்தது.
2020 ஆகஸ்ட் 6ஆம் தேதி. அதில் நாங்கள் தப்பிச்சதில் நாங்கள் மட்டும்தான். அன்னைக்கு நைட்டு 10:30 மணிக்கு சம்பவம். நாங்கள் வரும்போது 2:30 மணி ஆயிடுச்சு. எங்கள் கூட இருந்தவங்க எல்லாம் 70 பேர் இறந்து போனாங்க. நாங்கள் 28 வருஷமாக ஆஸ்பத்திரியில் தான் இருந்தோம். அன்னைக்கு அது அந்த சம்பவம் வர்ற அன்னைக்கு இந்த மழை வர்றப்போ எங்களுக்கு அதே யோசனை அதே இதுதான் வருது. நம்ம எல்லோரும் இழந்துட்டாங்க, அதுபோல் நடக்கக்கூடாது அப்படிங்கிறத எங்களுக்குள்ள இது. என் வீட்டில் இருந்த அத்தனை சொர்ணம் பைசா எல்லாம் நான் வண்டி கடையில் உள்ள சாதனம் எல்லாம் மொத்தம் போய் என் ஜீவிதத்தில் சம்பாதிச்ச எல்லா சொத்தும் எல்லாம் போயிடுச்சு. நான் உயிர் மட்டும்தான் நாங்கள் 3 பேர்கிட்ட இருக்கோம். என் பொண்டாட்டி கழுத்தில் ஒரு தாலி மாத்திரம் இருந்துச்சு. அந்த தாலியை வச்சு தான் நான் ஒரு ஜீப் எடுத்து நாங்கள் வாழ்க்கை மறுபடியும் முதல் இருந்து வாழணும். ஆனால் சர்க்கார்கிட்ட நான் கேட்கும்போது என்ன பண்ணாங்க, உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு சரியாக போச்சு, உங்களுக்கு 50,000 அறிவிச்சது உண்மை தான், ஆனால் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு சரியாக போச்சுன்ட்டான். தமிழ்நாடு சர்க்கார் 1 லட்ச ரூபா அறிவிச்சாங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இல்லை நீங்கள் தப்பிச்ச லிஸ்ட்டில் இருக்குது பேர் அப்போ நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸுக்கு போய் போய் அலைஞ்சு மனு முதலமைச்சருக்கு மனு கூட கொடுத்து பார்த்துட்டோம். அதை பற்றி ஒன்றுமே அதை பற்றி யாருமே இது பண்ண மாட்டேன்ட்டாங்க. இன்றைக்கி நாங்கள் வாழ்கிறோம்னா நாங்கள் வண்டி தொழிலை வச்சு நாங்கள் கதை பண்ணி இப்படி வாழ்ந்துட்டுருக்கோம்.
மண்ணுக்கடியில் புதைந்ததோடு வயதான காலத்தில் பெற்றோர்கள் குழந்தைகளை இழந்து தவித்தனர். பெற்றோர்களை இழந்த குழந்தைகளும் அனாதையாக நின்றனர். அனைத்தையும் இழந்து சிலர் தனியாகவும் சென்றனர். அவர்களை அனைவரையும் இன்று கேரளம் ஒன்று சேர்த்து பிடிக்கும் போதும் மண் சரிந்து மயான பூமியாக மாறிய பெட்டிமுடி நிலச்சரிவு ஏற்படுத்திய கருப்பு இரவின் பயம் மாறாமல் இப்போதும் பழைய நினைவுகளில் இவர்கள் வசித்து வருகின்றனர். News bureau, Munnar.